ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா பல்லியை பற்றி தான் வந்து பார்க்குறோம். பல்லி வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக எல்லார் வீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா பல்லி நம்ம பார்க்க முடியும். அந்த பல்லியெல்லாம் விரட்டணும். கிச்சனில் இருந்தால் தான் வந்து பல்லி வந்து ஆபத்து. பொதுவாக வீடுகளில் வந்து ஏன்னா கிச்சனில் வந்து நிறைய காக்ரோச் வந்து இருக்கும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அதை தேடி வந்து பல்லி வந்து வரும் இல்லையா. அதுக்கு காக்ரோச்னால் ரொம்ப பிடிக்கும். அதை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து வரும். ராத்திரி நேரத்தில் வரும். வரும்போது எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மூடி வைங்க. எங்கள் வீட்டில் வந்து பல்லி வரும், ஆனால் கீழே தான் வரும், மேலே வராது. மேலே இருந்தாலும் சரி எப்போவுமே லைட்டை போட்டு வச்சுருப்பேன். லைட்டை போட்டு வச்சுன்னா கண்டிப்பாக வராது. உணவு பண்டங்கள்லாம் வந்து மூடியே வைங்க, திறந்தே போடாதீங்க. பல்லி வரும், கண்டிப்பாக பல்லி வரும், காக்ரோச் வரும் அப்படின்னா நீங்கள் வந்து உணவு பண்டங்களை வந்து கண்டிப்பாக திறந்தே வைக்காமல் மூடி வந்து எப்போவுமே மூடி வைங்க. மூடி வச்சாலுமே லைட்டை போட்டு வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து வராது. இருட்டாக இருந்தால் தான் எதுவுமே வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் பல்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து அது வந்து மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாக. அந்த பல்லி வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் இருந்தால் கண்டிப்பாக நமக்கு வந்து கடவுளோட அருள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தவிர வந்து கிச்சனில் வந்து காக்ரோச்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அங்கேயும் இங்கேயும் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். முற்றத்தில் அங்கே இங்கே நிறைய பேர் வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பினாயில் டெட்டால்லாம் போடுவாங்க. அந்த வாடைக்கு வந்து அது ஓடிடும். இப்படி வந்து இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னு பல்லி வந்து நிறைய வந்து இப்படி தான் வந்து இருக்கும். பல்லி வந்து பூஜை அறையில் இருந்தால் நமக்கு நிறைய கடவுள் சக்தி இருக்குது. இப்போ அப்போ பணம் வந்து நமக்கு நம்ம வீட்டுக்கு நிறைய பணம் வரப்போகுது. அது பூஜை அறையில் இருந்தால் நிறைய பணம் வந்து வரவு வரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் அந்த பல்லி வந்து சில விஷயங்கள் வந்து நமக்கே வந்து அருவருப்பாக இருக்கும். பல்லி வந்து டக்குன்னு நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா தன்னுடைய வாலை வந்து டக்குன்னு வந்து வெட்டிட்டு போயிடும். அது வந்து அப்படியே துடிக்கும் கொஞ்சம் நேரம். அதை நான் கூட நிறைய நிறைய பார்த்துருக்கேன். ஐயோ அப்படி சொல்லி இந்த வாலை நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது அது வேகமாக வந்து தப்பிச்சு வந்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய தோலை வந்து உரிச்சு போடணும். உரிச்சு போடும்போது தன்னுடைய தோலை வந்து அது வந்து நிறைய கிடக்குமா அதே வந்து சாப்பிடுவோம். தன்னுடைய தோலை தானே சாப்பிடும்போது நமக்கே ஒரு அருவருப்பாக தான் இருக்கும். எதனால் அப்படி சாப்பிடுது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வேறு ஏதாவது வந்துச்சுன்னா அந்த இடத்துல பல்லி இருக்குன்னு கண்டுபிடிச்சிடக்கூடாதான், அடையாளம் இருக்கக்கூடாதான். அதுக்காக தன்னுடைய வந்து தோலை வந்து அதே வந்து சாப்பிட்டுக்கும். அது மட்டும் இல்லாமல் சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா அதுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு கிடைக்கல அப்படின்னா தன்னுடைய குட்டியை கூட வந்து சாப்பிட்டுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய குட்டிகள் வந்து அங்கேயும் இங்கேயும் வந்து சின்ன சின்ன எங்கே பார்த்தாலும் சரி பெரிய பல்லி சின்ன பல்லி சொல்லி நிறைய வந்து பல்லிகள் இருக்கும். ஆனால் கிச்சனில் இருந்தால் தான் நமக்கு ஆபத்து. ஏன்னா சாப்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு விழுந்துடக்கூடாது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து இருங்க. சாப்பாடெல்லாம் எப்போவுமே மூடி வச்சுருங்க. வந்தால் கூட அதை திறந்து உள்ளே போகாத மாதிரி மூடியே வச்சுருங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே லைட்டை போட்டு கிச்சனில் நீங்கள் சாப்பாடு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா லைட்டை போட்டு கண்டிப்பாக அந்த பக்கத்தில் பல்லி வந்து வராது, ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுங்கள். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பல்லி வந்து சத்தமே விடாதுன்னு சொல்லுவாங்க. சத்தம் விடுறது அதிசயம்னு சொல்லுவாங்க. பல்லி வந்து எப்போ சத்தம் விடும்னே நமக்கு தெரியாது. சத்தமே விடாது, எப்போ தான் அந்த சத்தம் விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்லேயும் பல்லி வந்து பால்கனிலேருந்து வந்து அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே வரும்.
இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல்லியை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து படிச்சிருப்போம். அது வந்து வாலை வந்து அறுக்கிறது, சில அருவருப்பான விஷயங்கள்லாம் வந்து செய்யும். அது நமக்கே பார்க்கும்போது வந்து கஷ்டமாக இருக்கும். பல்லி என்ன இப்படிலாம் வந்து பண்ணுது அப்படின்னு சொல்லி நமக்கே வந்து தெரியும். பல்லியை பற்றிய விஷயங்கள் வந்து இப்போ தெரிஞ்சிருக்கேன். அது மாதிரி நிறைய இடத்துல சில பேருக்கு அப்படியே துள்ளி போகும்போது வந்து காலில் விழும், கையில் விழும், தலையில் விழும். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பலன். ஜாதகப்படி பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. காலில் விழுந்தால் ஒரு பலன், தலையில் விழுந்தா இந்த பலன், இங்கே வந்தால் பலன், நிறைய பலன்கள் வந்து சொல்லுவாங்க. பொதுவாக நம்ம அன்றைக்கி தப்பிச்சு அது போகும்போது டக்குன்னு வந்து விழுந்துடும். பல்லியை பற்றிய விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பல்லிகள் உங்கள் வீட்டில் இருக்குன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து இருந்துக்கோங்க. ஏன்னா வந்து பார்த்தா எப்போவுமே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எத்தனை பல்லி இருக்குது, எந்த பக்கம் போகுது, என்ன ஏதுன்னு எல்லாமே கொஞ்சம் கவனித்து வைங்க. அதுதான் வந்து நல்லது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.